அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நான் ஈமானினுடைய இருபத்தி ஒன்பதாவது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்னாவது கிளையை பற்றி காண உள்ளோம். நாம் ஆரம்பத்திலே பார்த்திருந்தோம், இந்த ஈமானினுடைய அறுபத்தி ஒன்பது கிளைகளை மூன்று பிரிவுகளாக பிரித்திருந்தார்கள். ஆமாலுல் கல்ப், ஆமாலுல் லிசான், ஆமாலுல் பதன், மூன்று பிரிவுகளாக பிரித்திருந்தார்கள். ஆமாலுல் கல்ப் உள்ள ரீதியாக செய்ய வேண்டிய செயல்கள், ஆமாலுல் லிசான் நாவு ரீதியாக செய்ய வேண்டிய செயல்கள், ஆமாலுல் கல்ப் உள்ள ஆமாலுல் பதன் உடல் ரீதியாக நாம் செய்ய வேண்டிய செயல்கள். இந்த மூன்று பிரிவுகளாக பிரித்திருந்தார்கள். அதிலே நாம் இப்பொழுது ஆமாலுல் லிசான் நாவு ரீதியாக நாம் செய்ய வேண்டிய செயல்களை பார்த்து வருகின்றோம். அதிலே கடைசி ஆமாலுல் லிசானிலே கடைசி மூன்று ஈமானினுடைய கிளைகளை பார்ப்போம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ். ஈமானினுடைய இருபத்தி ஒன்பதாவது கிளையாக கூறுகிறார்கள் அத்வா. அல்லாஹ் தாலாவிடத்திலே துஆ கேட்பது என்பது ஈமானினுடைய இருபத்தி ஒன்பதாவது கிளையாக பதிவு செய்கிறார்கள் இமாம் பெருமக்கள். இந்த துஆ கேட்பதை பற்றி பார்க்கும் பொழுது பல்வேறு இடங்களிலே துஆ கேட்பதினுடைய சிறப்பு மிகவும் மகத்துவம் வாய்ந்தது என்பதாக வருகிறது. இந்த துஆவை கொண்டுதான் பல்வேறு நபர்கள் தங்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு அந்தஸ்தை எட்டியிருக்கிறார்கள். அவர் அல்லாஹ் தாலாவிடம் கேட்கின்ற துஆவிற்கும் அல்லாஹ் தாலா பதில் அளிக்கிறான். அது மட்டுமின்றி அவருக்காக மற்றவர்கள் கேட்கின்ற துஆ, பிறருக்காக ஒருவர் கேட்கின்ற துஆ அல்லாஹ்வினிடத்திலே மிகவும் விரைவாக அங்கீகரிக்கப்படுகிறது என்பது ஹதீஸ்களின் வாயிலாக நாம் அறிகின்றோம். இதற்கு மத்தியிலே நாம் ஒரு சிறிய சம்பவத்தை பார்ப்போம். மூன்று மாணவர்கள் ஒரே மதரசாவிலே ஓதுகின்ற மூன்று மாணவர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஒரு இறைநேசரை, ஒரு ஷெய்கை பார்ப்பதற்காக செல்லுகிறார்கள். அப்பொழுது அவர்களில் முதலாம் நபர் கூறுகிறாராம், நான் போய் நான் அந்த போகிறேன் அல்லவா, அந்த ஷெய்கிடம் போய் நான் கேட்பேன், ஆஹ் உங்களிடம் ஒரு நான் கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்வியை கொண்டு அந்த ஷெய்கையை நான் திணறடிப்பேன் என்பதாக அந்த முதலாம் நபர் எண்ணிக்கொண்டு அவர் செல்கிறார். இரண்டாம் நபரோ, நான் அவ்வாறெல்லாம் திறன் திணற அடிக்க ஆசைப்படவில்லை, என்றாலும் அவரிடம் நான் கேள்வி கேட்பேன் என்பதாக நியத்து வைத்து இரண்டாம் நபரும் செல்கிறார். மூன்றாவது நபர் சொல்கிறார், இந்த இரண்டு நபர்களும் இவ்வாறு இந்த இரண்டு நபர்களும் இவ்வாறு நியத்து வைக்கிறார்களே, இவ்வாறு கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக செல்கிறார்களே, அவ்வாறு நான் செல்லவில்லை, மாறாக அந்த ஷேகினுடைய துவாவை துவா பரக்கத்தை பெறுவதற்காக தான் நான் செல்லுகின்றேன், அவர்களை பார்த்து அவர்களுடைய துவாவை பெறுவதற்காக செல்கிறேன் என்பதாக மூன்றாம் நபர் நியத்து வைக்கிறார். மூன்று நபர்களும் செல்கிறார்கள். அந்த ஷெய்கிடம், இறைநேசரிடம் சென்றவுடன் அந்த இறைநேசர் சொல்கிறாரா, முதலாம் நபரை பார்த்து சொல்கிறார், நீ என்னிடம் கேள்வி கேட்டு என்னை திணறடிப்பதற்காக தானே வந்தாய், உன்னுடைய கேள்வி இதோ, உன்னுடைய கேள்விக்கான பதிலும் இதோ என்பதாக அந்த ஷேக் அந்த நபரை பார்த்து சொல்லிவிட்டு உன் அந்த ஷேக் அந்த நபரை பார்த்து பத்துவா செய்கிறார்கள் பதுவா செய்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் என்றால், உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நாசமாக போய்விடுவாய், உன்னுடைய வாழ்க்கை என்பது இழிவிலே ஆகிவிடும், நீ குஃப்ரிலே சென்று விடுவாய் என்பதாக சொல்லுகிறார். இரண்டாம் நபர் வருகிறார். இரண்டாம் நபரை பார்த்து அந்த ஷேக் கேட்கிறார், நீ என்னிடம் கேள்வி கேட்க கேள்வி கேட்பதற்காக வந்தாய், உன்னுடைய கேள்வியும் இதுதான், உன்னுடைய கேள்விக்கான பதிலும் இதுதான் என்பதாக இரண்டையும் சொல்லிவிட்டு அந்நபரை பார்த்தும் அந்த ஷேக், நீ இவ்வாறு என்னிடம் கேள்வி கேட்பதற்காக வந்ததின் காரணமாக நீ உன்னுடைய வாழ்விலே ஒரு நல்ல நிலையிலே இருப்பாய். பிறகு ஒரு நாள் வரும், அதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக கீழிறங்கும், நீ சரிந்து விழுகு கீழே விழுவாய், உன்னுடைய வாழ்க்கை என்பது மிகவும் மோசமானதாக ஆகிவிடும் என்பதாக சொல்லிவிட்டார் என்பதாக அந்த ஷேக் அந்த இரண்டாம் நபருக்கும் பத்வா இட்டு விட்டார். மூன்றாவது நபரை மூன்றாம் நபர் வருகிறார். அந்த நபரை பார்த்து அந்த ஷேக் கூறுகிறாராம், அந்த இறைநேச செல்வர் சொல்கிறார், உன்னுடைய எண்ணம் என்பது தூய்மையாக இருக்கிறது, உன்னுடைய நோக்கம் தூய்மையாக இருக்கிறது, மிகவும் நல்லவனாக இருக்கிறாய், உன்னுடைய இந்த நல்ல எண்ணத்தின் காரணமாக நீ உயர்ந்த அந்தஸ்திற்கு வருவாய், எல்லா வலிமார்களுக்கும் தலைவராக நீ ஆக்கப்படுவாய் என்பதாக அந்த ஷேக் செஞ்ச துவா, அதன் பரக்கத்தினால் தான் அந்த மூன்றாம் நபர் தான் சொல்லப்படுகிறது காஜா முஐனுத்தீன் சிஷ்தி அல் அஜ்மீரி கத்தஸல்லாஹு கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அவர்கள் வலிமார்களின் தலைவராக ஆக்கப்பட்டார்கள் என்பதாக வரலாறில் நாம் காண்கிறோம். எனவே இந்த துவா என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உயர்வதற்கு மிகவும் முக்கியமானதாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் தீய துவாக்கள், பத்துவாக்கள் என்பது மிகவும் மோசமானதாக இருக்கிறது என்பதாக நாம் வரலாறுகளே காண்கிறோம். எனவே இந்த துவா என்பது ஒரு வாழ்க்கையில் முக்கியமான விஷயம், ஈமானின் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதினால் இந்த துவாவை ஈமானின் ஒரு கிளையாக பதிவு செய்கிறார்கள். ஈமானினுடைய முப்பதாவது கிளையாக அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்வதை சொல்லி காட்டுகிறார்கள். அது திக்ரு யதுகுலு ஃபீஹி இஸ்திக்ஃபார் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்வது, அவரை நினைவு கூறுவது மற்றும் அல்லாஹ்வினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது, இது இரண்டையும் முப்பதாவது கிளையாக பதிவு செய்கிறார்கள். திக்ரை பற்றி பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹ்ஸாபிலே நாற்பத்தி இரண்டாவது ஆயத்தாக சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறார். குர்ஆனிலேயும் ஹதீஸ்களிலும் பார்க்கும் பொழுது எந்த ஒரு அமலையும் அல்லாஹும் ரசூலும் கட்டாயமாக அதிகமாக செய்ய வேண்டும், கட்டாய அமல்களிலே அதிகமாக செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி காட்டவில்லை. மாறாக திக்ருக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே திக்ரன் கசீரா, அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எனவே திக்ரு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த, அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருப்பது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்பதாக கருதப்படுகிறது. இந்த திக்ருனுடைய ஆஹ் பலன்களை பார்க்கும் பொழுது ஏலா ஏராளமான பலன்கள் இந்த திக்ருக்கு இருப்பதாக இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள். அதற்கு ஆதாரமாகவும் குர்ஆன் ஆயத்தையே காட்டுகிறார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகிறானா, ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன் என்கிறான். ஃபதுகுரூனி அதுகுருக்கும், என்னை நீங்கள் நினைவு கூறினால், என்னை நீங்கள் திக்ரு செய்தால் உங்களை நான் நினைவு கூறுகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதாவது அல்லாஹ் நம்மை நினைவு கூறுவது என்றால் அல்லாஹ் தஆலா நம்மை பார்த்து கொண்டே இருப்பான், நம்முடைய தேவையை நிறைவேற்றுவான் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய விளக்கம். இந்த திக்ரினுடைய இன்னொரு சிறப்பை சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலாவை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், திக்ரு திக்ரு செய்வதை கொண்டு அல்லாஹ்வினுடைய திக்ரை, அவனுடைய திருநாமங்களை நம்முடைய வாயிலே சொல்லிக்கொண்டே இருப்பதை கொண்டு, அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டு தத்தும இன்னல் குலூப், உள்ளங்கள் சாந்தி பெறுகின்றது, உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். எனவே இந்த திக்ரு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அமல்களிலே மிகவும் சிறந்தது, இன்னும் எஜமானர் இடத்திலே அல்லாஹ் தாலாவிடத்திலே மிகவும் பரிசுத்தமானதாகவும், இன்னும் பதவிகள் எல்லா பதவிகளை விடவும் உயர்ந்த பதவியையும் உடையது, இன்னும் தங்கம் வெள்ளி போன்ற ச போன்ற விஷயங்களில் அல்லாஹ்வினுடைய பாதையில் சதகா செய்வது, பிறகு அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் செய்வது போன்ற பெரிய பெரிய அமல்களை விடவும் மிகவும் சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு நான் அறிவிட்டு அறிவிக்கட்டுமா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்களாம். அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், பலா யா ரசூலுல்லாஹ், ஏன் வேண்டாம், அறிவியுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், திக்ருல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திக்ரு தான் இந்த எல்லா சிறப்புகளையும் பெற்றது, மிகவும் சிறப்பு வாய்ந்த அமலாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலாவை நினைவு கூறுவதை, திக்ரு செய்வதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த திக்ரு எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததோ இதை போன்றுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவ மன்னிப்பு என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குல்லு ந குல்லு பனி ஆதம கத்தாஉன் வ கைரு கத்தாஇன தவ்வாபுன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது எல்லா ஆதமினுடைய மகன்கள், எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடிய இயல்புடையவர்கள். வ கைரு கத்தாயின, அந்த பாவம் செய்பவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த மனிதர்களிலே சிறந்தவர் என்பவர் அத்தவ்வாபூன், அவர்களில் பாவ மன்னிப்பு, அல்லாஹ்வினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவன், இஸ்திக்ஃபார் செய்து தௌபா செய்பவன் தான் அந்த பாவம் செய்கின்ற மனிதர்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்தவன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இந்த இஸ்திக்ஃபாரும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த இஸ்திக்ஃபாருக்கும் துஆ திக்ருக்கும், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் இந்த இரண்டுக்கும் மத்தியிலே ஒரு சம்பந்தம் இருப்பதாக இமாம் பெருமக்கள் கூறுகிறார்கள். அதற்கு ஆதாரமாகவும் குர்ஆன் ஆயத்தையே சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறார், வஸாக்கிரீன அல்லாஹ் வஸாக்கிராத், அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற ஆண்களும் வஸாக்கிராத் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற பெண்களும் அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரா, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். திக்ரு செய்தால் அதற்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும். திக்ருக்கும் இஸ்திக்ஃபாருக்கும் பாவ மன்னிப்பிற்கும் ஏதோ தொடர்பு இருப்பதை போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். வ அஜ்ரன் அலீமா, மேலும் அவர்களுக்கு சங்கையார் மகத்துவம் வாய்ந்த கூலிகள் இருப்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே திக்ரு செய்வதும் அல்லாஹ்வினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி இஸ்திக்ஃபார் செய்வதும் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. எந்நிலையில் என்றால் அல்லாஹ் மிகவும் கருணையுள்ளவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பவனாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வினிடத்திலே நாம் இஸ்திக்ஃபார் தேடுவது மிகவும் கட்டாயமானது. நாம் செய்கின்ற பாவங்களுக்கு அல்லாஹ்வினிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஆயத்தின் வழியாக நாம் கருத வேண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூய்மையானவர்கள், முனஸ்ஸஹூன அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், தடுக்கப்பட்டவர்கள், பாவம் எல்லாவற்றையும் விட்டு அவர்கள் தடுக்கப்பட்டவர்கள், பாதுகாக்கப்பட்டவர்கள் என்ற பொழுதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு நாளிற்கு எழுபதற்கும் மேற்பட்ட முறை இஸ்திக்ஃபார் செய்தார்களாம். நபி அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி, ஒரு நாளிலே நான் அல்லாஹ்வினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அக்ஸரு மின் சபஈன மர்ரா, எழுபதற்கும் மேற்பட்ட முறை ஒரு நாளிற்கு நான் அல்லாஹ்வினிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம்? நாம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் தஆலாவிடத்திலே நம்மால் உயர்ந்த அந்தஸ்தை பெற பெற முடியும். எனவே இந்த திக்ர் செய்வதும் அல்லாஹ்வினுடைய நினைவை நம்முடைய உள்ளத்திலே நிலைநாட்டுவதும் இன்னும் இஸ்திக்ஃபார் செய்வதும் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஈமானினுடைய முப்பத்தி ஒன்னாவது கிளை இஜ்தினாபுல் லகுவு, தேவையற்ற விஷயங்கள், அனாச்சாரியமான விஷயங்களை பேசுவதை விட்டு தவிர்ந்து இருப்பது. இது ஈமானினுடைய முப்பத்தி ஒன்றாவது கிளையாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த தேவையற்ற விஷயங்களை விட்டு தவிர்ந்து இருப்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனான அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மின் ஹுஸ்னில் இஸ்லாமில் மர்அ, ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தின் அழகு என்பது, ஒரு மனிதனுடைய இஸ்லாத்தின் அழகு என்பது தருக்குஹு மாலா யானிஹி, அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை அவன் விட்டு விடுவதுதான் ஒரு மனிதனின் இஸ்லாத்தின் அழகு என்பதாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவின் மகனான அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை கொண்டு பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் தனக்கு தேவையல்லாத விஷயத்தை தன்னுடைய வாழ்விலே அவன் தேவையற்ற விஷயங்களை பேசுவதை விட்டு அவன் தவிர்ந்திருப்பது என்பது அவனுடைய இஸ்லாத்தினுடைய அழகாக, அவன் முஸ்லீம் என்பதற்கு என்பதை அழகுபடுத்தும் விதமாக விதமான காரியமாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸை கொண்டு நம்மால் அறிய முடிகிறது. இந்த இந்த தேவையற்ற விஷயங்களை பேசுவது என்பது எவ்வளவு மோசமானது என்று பார்க்கும் பொழுது இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள், இந்த தேவையற்ற விஷயங்களை பேசுவது என்பது ஆஹ் சுவர்க்கத்திலே அனுமதிக்கப்படாத ஒரு காரியமாக இருக்கிறது. சுவர்க்கத்திலே பாவங்கள் எல்லாம் அனுமதிக்கப்படாது, அதிலே இந்த தேவையற்ற விஷயங்களை பேசுவதும் சுவனத்தில் அனுமதிக்கப்படாது என்பதாக சொல்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக பார்க்கும் பொழுது சூரத்துன் நபாவிலே அல்லாஹ் தஆலா சூர் கூறுகிறான், அந்த சுவர்க்கவாசிகளை பற்றி சொல்லிக் கொண்டே வரும் பொழுது அவர்களுக்கு இந்த சிறப்பு இந்த சிறப்பெல்லாம் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டே வரும் பொழுது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், லா யஸ்மஊன ஃபீஹா லகு வலா கித்தாபா என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். லா யஸ்மஊன, அந்த சுவர்க்கவாசிகள் கேட்கவே மாட்டார்கள், ஃபீஹா அந்த சுவனத்திலே கேட்க மாட்டார்கள், லகுவ வலா கித்தாபா எந்த ஒரு அனாச்சாரியமான வீணான விஷயங்களையும் பொய்களையும் அந்த சுவனத்திலே அவர்கள் கேட்க மாட்டார்கள். எனவே இந்த ஆயத்தை கொண்டுதான் இமாம் பெருமக்கள் சொல்கிறார்கள், இந்த அனாச்சாரியமான விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள் என்பது சுவனத்தில் கூட அனுமதிக்கப்படாது என்பதாக கூறுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட மோசமான இந்த தேவையற்ற விஷயங்களை பேசுகின்ற குணத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் அதிகம் அதிகம் அல்லாஹ்வினுடைய திக்ரை நம்முடைய உள்ளத்தில் நிலைநாட்டி அல்லாஹ்வினுடைய நாம் செய்த பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடி அவனுடைய மேலான மகுஃபிரத்தை பெறுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அதிகம் அதிகம் பெரியோர்களின் துவாக்களை பெற்று இன்னும் நாம் மற்றவர்களுக்கு துவா செய்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்விடம் கோரிக்கை வைக்கின்ற பாக்கியத்தை வல்ல இறைவன் தருவானாக. இன்னும் என்னுடைய மகுஃபிரத்திற்காக உங்களிடமும் இன்னும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவர்களிடமும் துவா கே துவா செய்யுங்கள் என்பதாக நான் நீ நியத்து வைத்து கோரியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.